எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான்சி ட்ரிப் வீடியோ வந்து முடிஞ்சிருச்சுங்க. வாங்க நம்ம ரெகுலர் வீடியோக்குள்ளே போகலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் Fried Rice பண்ண போகிறோங்க. ஒரு 2 கப்பு பாஸ்மதி அரிசி 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா வடித்து இந்த மாதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். கட்டாயம் உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டு ஃப்ரோசன் பச்சை பட்டாணி நம்ம கையில் ஒரு கை எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன கேரட்டை கழுவி இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அது கூட நீங்கள் வந்து அரை கேப்சிகம் இருந்தால் எடுத்துக்கலாம். ஒரு 5 பூண்டை வந்து பொடியாக முழு பூண்டை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4 ஒரு 6 வந்து பீன்ஸை வந்து கழுவிட்டு பொடியாக நறுக்குனது. நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து இதில் வந்து ஃப்ரோசன் கார்ன் எடுத்திருக்கேன். இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான சோளக்கருது கூட எடுத்துக்கலாம். அரை குடை மிளகாய் கட்டாயம் இதுக்கு ஆலிவ் ஆயில் தாங்க சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில். இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, வாங்கி செஞ்சு பாருங்கள். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில். நான் வந்து அந்த பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை லைட்டாக மிக்சியில் கிரிப்பாக அரைச்சிட்டேங்க. பூண்டு எப்படி இருந்தாலும் பிள்ளைங்க தூக்கி எரிஞ்சிருங்க, அதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடலாம். லைட்டாக அரைச்சி வச்சுருந்த அந்த பூண்டை சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் இதோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். எண்ணெய் நான் வந்து ரொம்ப கவனமாக தாங்க சேர்த்தேன். அதனால் லைட்டாக கீழே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் சிம்மிலேயே வச்சு வதக்கினோடனே நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு சிம்மிலேயே வச்சு தாங்க வதக்கினேன் நான். உங்களுக்கு வந்து ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம்ல, காய் வேக வைக்காமல் வந்து கொடுக்கக்கூடாது, இல்லைன்னா வயிறு வலிக்குங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா காய் வந்து வெந்து வந்துடும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு soya sauce, dark soya sauce சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா அந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். அந்த உதிரியாக வச்சுருக்க வடித்து வச்சுருந்தா அந்த சாதத்தை வந்து இந்த காய்கறிகளோடு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா அடி ஒட்ட கிளறிக்கோங்க. கிளறும் போது சாதம் உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குது. நல்லா பொடியாக நறுக்குன்னா ஸ்ப்ரிங் ஆனியனை இதோடு சேர்த்துக்கோங்க. அதாவது வெங்காயத்தாள். வெங்காயத்தாள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு கை கொத்தமல்லியை சேர்த்தாலும் தாராளமாக சேர்க்கலாம், வாசமாக இருக்கும். சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு வெஜிடபிள் Fried Rice. இதுக்கு வந்து நீங்கள் முட்டை சாப்பிடுவீங்க அப்படின்னா இதோட நீங்கள் எக்கு ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிடாதவங்க அப்படின்னா அந்த காய்கறிகளோடு அப்படியே நிப்பாட்டிக்கலாம். சின்ன வந்து ஒரு பேனில் வந்து ஆம்லேட்டுக்கு வந்து முட்டையை உடச்சி ஊற்றி ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொரித்து சாதத்தோடு சேர்த்து கிளறிட்டா எம்மியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ரெடி ஆயிருங்க. உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
இப்போ நினச்சா கூட, நேற்று செஞ்சேன், முந்தா நேற்று, இப்போ நினச்சா கூட வேறு லெவலாக இருந்துச்சு. இதுக்கு ஆப்டாக வந்து வாங்க நம்ம பேபிகார்ன் மசாலா செய்யலாம். நான் வந்து அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இதோட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன். பேபிகார்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து குச்சி குச்சியாக நீளமாக அறுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து ஒரு 50 கிராம் இருக்கும். சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த நம்ம கையில் ஒரு கை வந்து காலிஃப்ளவரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம மிளகாய் தூள் உப்பு எல்லாம் பார்த்து நல்லா விரவி இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி எண்ணெயில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துட்டு ஒரு பேனில் ஆலிவ் ஆயில் சேர்த்து, ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்க்காதீங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு 4 பூண்டை பொடியாக நறுக்குனது, வெங்காயத்தாள் நம்ம வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தாளில் இருக்கிறத வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா 2 நிமிஷம் வதக்கலாம். இந்த சைடு வதங்கிட்டு இருக்கும்போது அந்த பேபி கார்னு, காலிஃப்ளவர் இது வந்து நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். வெங்காயத்தை லைட்டாக வதங்கினதும் அந்த நறுக்கி வச்சுருந்த அரை குடமிளகாய் போட்டு லைட்டாக உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தாள்லையும் இந்த குடமிளகாயிலும் உப்பு பிடிக்கிறதுக்காக நிறையா போட்டுற வேணாம். பொரிச்சு வச்சுருந்த காலிஃப்ளவர் பேபிகார்னை இதோடு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் டார்க் சோயா சாஸ், ஒரு டீஸ்பூன் கெச்சப் சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சோள மாவை வந்து 1 டீஸ்பூன் வந்து கரைச்சி இதோடு சேர்த்துக்கிறேன். நான் மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சேன்ல, அதே இதுலேயே கரைச்சி எடுத்துட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பேபிகார்ன் மசாலா தயாருங்க. நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு தெரியுங்களா? அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. கடையில் போனோம் அப்படின்னா இது கட்டாயம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ விலை சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில. பட் ஆனால் கூடையாக தாங்க இருக்கும். வீட்டில் வந்து குறைஞ்ச பொருட்கள், குறைந்த செலவோட நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா வேறு லெவலாக இருக்குங்க. கட்டாயம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, நம்மளுமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணாதவங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.